அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். டுடே வந்து நம்ம ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் எப்படி இறால் கறி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். என்னடா இறால் ஆரஞ்சு கலரில் இருக்கின்ற பார்க்குறீங்களா? அது நான் வந்து இறாலை வந்து அவிச்சிருக்கிறேன்னு சொன்னால் ஹஸ்பண்ட் இது வந்து நைட்டில் வாங்கிட்டு வந்தேன். ஸோ வச்சா கெட்டு போயிடும்னு சொல்லிவிட்டு நான் வந்து இதை அவிச்சு வச்சுருந்தேன். ஸோ இதை இனி க்ளீன் பண்ணிவிட்டு, இறால் க்ளீன் பண்ணுறது பெரிய வேலை. ஸோ கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் க்ளீன் பண்ணத்தானே வேணும், ஏன்டா அது அப்படி டேஸ்ட்டு. ஸோ அதில் டேஸ்ட்டுக்காக வேண்டியாவது நம்ம க்ளீன் பண்ணி சாப்பிடத்தானே வேணும். ஓகே, ஸோ க்ளீன் பண்ணியாச்சு. இது வந்து நான் கிரேவிக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதாவது கறிக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பொரியலுக்கு. ஸோ பிரித்து பிரித்து எடுத்திருக்கேன். இது வந்து நான் என்னென்னு சொன்னால் இது வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், தக்காளி, பச்சை வச்சிக்காய், மற்றது வந்து வெள்ளைப்பூடு எல்லாம் தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை நீ கிடைக்கல, ஸோ போட எடுக்கலை. கருவேப்பிலை போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது வந்து பால் பால் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் சட்டியை வச்சுட்டு சட்டி சூடாகணுன்னையும் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் வந்து சூடாகணும். சூடாகன்ட்டு ரெண்டு பட்டை, அதை கருவாப்பட்டை சும்மா ஸ்மெல்லுக்காக. மற்றது வந்து வெங்காயம் எல்லா வெங்காயம், பச்சை மிளகாய், பச்சை வச்சிக்காய் அதையும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து வதங்கணும். லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். வத வெங்காயம் வதங்கின அப்புறம் போடணும். ஸோ வீடியோ லைட்டாக ஷேக் ஆகுது. ஸோ என்ன சரி மிஸ்டேக் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் எடுக்கக்கூடாது, மிஸ்டேக் ஆகிட்டு போல். ஸோ இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கி வதக்கணும். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி எடுக்கணும். வதக்கி எடுத்துட்டு வந்து தக்காளி நம்ம வெட்டி வச்சுருந்த மீடியம் சைஸ் தக்காளி அதையும் போட்டு, மற்றது அதையும் போட்டுட்டு உளுவரிசின்னு நாங்கள் சொல்லுவோம், இங்கே வெந்தயம்னு சொல்லுவாங்க போல் இந்தியாவில். ஸோ அதுலேயும் கொஞ்சமாக போட்டுட்டு லைட்டாக உப்பு ஊற்றி, நான் வந்து உப்பு தண்ணி தான் ஊற்றுவேன். கல்லை உப்பு கல்லை வந்து கரைச்சிட்டு தண்ணி, உப்பு தூள் யூஸ் பண்ணுறதில்ல பெருசாக.
ஸோ அதையும் ஊற்றிட்டு நல்லா வதக்குவோம். நல்லா வதக்கணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வதங்கின அந்த மசாலாலேருந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்தால் தான் டேஸ்ட்டாக இருந்தால் இப்படி பிரிஞ்சு வந்துட்டு. ஸோ நான் க்ளீன் பண்ணி வச்சேன் இறாலை வந்து கொட்டுறேன். இறாலை வந்து கொட்டிட்டு பிரட்டுவேன். மசாலா எல்லாம் இறாலுக்கும் படுற மாதிரி நல்லா பிரட்டுவோம். பிரட்டிட்டு வந்து கறித்தூள், சரியா கறித்தூள் நாலு ஸ்பூன் தான் நான் வழமை எப்போவுமே போடுறது. அது உங்களோட சாய்ஸ். உங்களுக்கு காரம் கூட வேணும்னு சொன்னால் நிறைய போடலாம், கம்மியாண்டா கம்மியாக தூள் யூஸ் பண்ணுங்கள். நம்மளோட இதுக்கேற்ற மாதிரி தான் அது. எப்போவுமே நாலு ஸ்பூன் யூஸ் பண்ணுவேன். அதையும் போட்டு நல்லா பிரட்டுவோம். அதுவும் இதில் மசாலாவோட பிரண்டு இறாலோட எல்லாம் பிரண்டு வரணும் தானே. அதையும் பிரட்டுவோம். பிரட்டிட்டு வந்து தண்ணி ஊற்றுவோம் லைட்டாக. நான் வந்து ஒரு கிரேவி மாதிரி தான் வைப்பேன்னு சொன்னால் ஹஸ்பண்டுக்காக தான் பிடிக்கும். ஸோ நான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றுவேன். என்னடா இவ எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றுற தண்ணி ஊற்றுறான்னு யோசிக்கக்கூடாது. நான் தண்ணி கொஞ்சம் லைட்டாக ஊற்றுவேன். அப்போ தான் கொஞ்சம் கிரேவி மாதிரி வரும். ஸோ அதால் ஸோ தண்ணியை ஊற்றிட்டு இனி நம்ம ஒரு தரம் கிண்டிட்டு, ஸோ சேக்காகுது வீடியோ, சாரி. இது சரி மிஸ்டேக் இருந்தால் கமெண்டில் சொல்லணும், சரியா? நான் திருத்திக் கொள்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ நம்ம இனி கிளறியாச்சு. ஸோ க்ளோஸ் பண்ணி வைப்பேன். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ எடுத்து பார்ப்போம். நல்லா கொதிக்குது. கொதிக்கும்போது நான் வந்து எடுத்து வச்சிருந்த பால், ஃபஸ்ட் பாலை தான் நான் எப்போவுமே எடுப்பேன் எல்லாத்துக்கும். அந்த பால் எடுத்து ஃபஸ்ட் பால் எடுத்து ஊற்று கடைசி டைமில் ஊற்றக்கூட டேஸ்ட்டாக இருக்கும், எல்லா கறிக்கும் தான். அதையும் எடுத்து நம்ம ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் கிள கிளறிட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம வைப்போம். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு, காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும், சரியா? அடுத்து வந்து நம்ம இனி அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு டென் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் அப்படி அது கழிச்சு எடுத்தால் இறால் கறி ரெடி. Thank you for வாட்சிங்.